என்ன பிள்ளைங்களா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்பவும் நல்லா இருக்க இந்த பாட்டியோட பிரார்த்தனை. இந்த பதிவில் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான விஷயத்தை சொல்ல போகிறேன். 108ன்னதும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? 108 ஆம்புலன்ஸ் ஞாபகம் வரும் இல்லையா? அதுவும் இதோட தொடர்புடையதான். படைத்த கடவுளுக்கும் அவனது படைப்புக்கும் உள்ள தொடர்பை விளக்கும் எண்ணாக இந்த 108 இருக்குது. பிரார்த்தனை, வேண்டுதல் என்று அன்றாடம் நாம் 108 என்ற எண்ணை பயன்படுத்துகிறோம். 108 தடவை மணி உருட்டி ஜெபம் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி. வேத காலத்தில் ஜோதிடம் என்பது ஒரு முழுமையான அறிவியலாக இருந்திருக்கு. அதாவது சயின்ஸாகவே அப்போ இருந்திருக்கு. அரசர்களுக்கு வழிகாட்டுபவர்களாக ஜோதிடர்கள் இருந்திருக்கிறாங்க. அதோட தனி மனித வாழ்வில் திருமணம் செய்யும் முன்பு ஜாதகம் பொருத்தம் பார்ப்பது வழக்கமாக இருந்துள்ளது அப்போவே. இப்போவும் அது நடைமுறையில் இருக்குது. வேத ஜோதிடத்தில் 9 கிரகங்கள் 12 வீடுகளை கடப்பதை அடிப்படையாக கொண்டு தனி மனித கர்மாக்கள் கணிக்கப்பட்டன. 9 × 12 108. இன்றும் அது நடைமுறையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. அதோடு இல்லாமல் 27 நட்சத்திர கூட்டங்கள், கான்ஸ்டலேஷன்ஸ் அப்படின்னு நட்சத்திர கூட்டங்களை சொல்வாங்க. 4 திசைகளில் இருக்கிறதும் அப்போ கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுது. 27 × 4 108. வேதங்களுக்கு விளக்கம் தரும் 108 உபநிடதங்கள் வேதகால நம்பிக்கையை நன்கு விளக்குகின்றன. இந்த 108 என்ற எண்ணின் தன்மையும் மேன்மையும் நமது ரிஷிகளுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கு. நவீன கணிதவியல் உருவாவதற்கு பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே, அதாவது வேத காலத்திலேயே நமது முன்னோர்கள் வானியல் கணிதத்தில் பல பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுள்ளனர் என்பதற்கு ஆதாரங்கள் நிறைய இருக்கு. கிரகங்கள், நட்சத்திரங்கள், வானத்தில் உள்ள மற்ற அனைத்து பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா ஆராய்ஞ்சு தெளிவான முடிவுகளுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. நமது வானவியல் வல்லுநர் வணக்கத்துக்குரிய திரு வராகமிகிரர் இந்த 108இன் மேன்மையை அப்போதே தெள்ள தெளிவாக ஆராய்ந்து தனது புத்தகங்களில் எழுதியுள்ளார். கலீலியோ கணக்கு என்ற மொழியை கொண்டுதான் கடவுள் அண்டத்தை படைத்துள்ளார், 108 என்ற எண் இதில் முக்கிய அங்கம் வகிக்கிறது அப்படிங்கிறார். பூமியின் விட்டத்தை போல் 108 மடங்கு அதிக விட்டம் கொண்டது சூரியன். அதேபோல் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம் சூரியனின் விட்டத்தை போல 108 மடங்கு. பிரபஞ்ச அமைப்பில் பூமிக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரமும் சந்திரனின் விட்டத்தை போல் 108 மடங்கு தான். இவைகளே முழு சூரிய கிரகணம் ஏற்பட அடிப்படை காரணமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு வானியலாளர்கள் சொல்கிறாங்க. ஆன்மீகத்தை பொறுத்தவரை நம்ம பஞ்சபூத ஸ்தலங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், அறுபடை வீடுகள் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது மாதிரி வைணவ சம்பிரதாயத்தில் திவ்ய கஷேத்திரங்கள் 108. இந்து தர்ம நம்பிக்கையின்படி கோகர்ணாவுக்கும் கன்னியாகுமரிக்கும் இடையில் உள்ள இப்போதைய கேரளா பகுதி மகாவிஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமரால் அவருடைய கோடாரியால் அந்த சமுத்திரத்தை தூர்க்கப்பட்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தவீரிய அர்ஜுனா மற்றும் மற்ற சத்திரியர்களை கொன்றுவிட்டு அந்த நிலத்தை 64 கிராமங்களாக பிரித்து பிராமணர்களுக்கு தானமாக அளிக்கிறார் பரசுராமர். இந்த கிராமங்களில் 108 மகா சிவலிங்கங்களும் துர்காதேவி சிலைகளும் வழிபாட்டுக்காக நிறுவப்பட்டன. இந்த 108இல் 105 கோவில்கள் கேரளாலையும், 2 கர்நாடகாவிலையும், 1 தமிழகத்தில் இருக்கிற கன்னியாகுமரியிலையும் உள்ளன. இந்த விவரங்கள் மலையாள மொழியில் எழுதப்பட்ட சிவாலா ஸ்தோத்திரம் என்ற பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இப்படி 108 சிவன் கோவிலோடையும் தொடர்புடையதாக இருந்திருக்கு. பல இந்து கோவில்களின் கட்டுமானத்திலும் இந்த 108 என்ற எண் தொடர்புடையதாக இன்றும் இருக்கிறது. முக்திநாத் கஷேத்திரத்தில் 108 நீரூற்றுகள், உத்தரகண்டில் ஜகேஸ்வரர் சிவன் கோயிலில் 108 சிவசன்னதிகள், நடராஜரின் கரணங்கள் 108, தாளங்கள் 108, அர்ச்சனையில் 108 நாமங்கள், அஷ்டோத்திரம் சொல்கிறோம் இல்லையா அது 108 மணிகள், அதாவது பீட்ஸ் அல்லது ருத்ராட்சம் கொண்டவை ஜபமாலைகள். சீக்கிய குருமார்களும் 108 முடிச்சுக்கள் உள்ள கம்பளி ஜபமாலையே பயன்படுத்துவார்களாம். அரச மரத்தையும் பல தெய்வங்களையும் வலம் வருவது 108 முறை. இது உங்களுக்கே தெரியும். ஒரு எண் சிறப்பான இடம்பெறும்போது அதே எண்ணிக்கையில் பல விஷயங்களும் அமைகின்றன. நமது இந்து தர்மம் மட்டுமல்ல, உலகின் பிற நாடுகளின் மத நம்பிக்கைகள் சிலவற்றிலும் இந்த 108 என்ற எண் அதிக முக்கியத்துவம் பெறுகிறது. எடுத்துக்காட்டாக தாவோ தத்துவத்தில் 108 தெய்வீக நட்சத்திரங்கள், திபெத்திய புத்த சமய பிரிவில் பாவங்களின் எண்ணிக்கை 108ன்னு சொல்கிறாங்க. ஜப்பானிய ஷிண்டோ சமயத்தில் புது வருடம் 108 மணி ஓசைகளால் வரவேற்கப்படும். அந்த ஓசை 108 வகை மனத்தூண்டுதல்களை நாம் வெற்றி கொள்ள வேணும் அப்படின்னு அறிவுறுத்துறதாக சொல்கிறாங்க. மகா நிர்வாணத்தை அடைய 108 படிகள் உள்ளதாக புத்த மதம் சொல்லுது. மனித மனதின் ஆசைகளும் 108 விதமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. அவனுக்கு 108 ஆசை போ அப்படின்னு கிராமங்களில் எங்கள் பாட்டிங்க சொல்லுவாங்க. குங்ஃபூ கலையை உருவாக்கிய ஜெனரல் யூஃபி உடலில் 108 அழுத்த புள்ளிகள், அதாவது லாக்கிங் ஹேண்ட் டெக்னிக்ஸ் அப்படின்னு இருப்பதாக கூறியது இன்று வரை பின்பற்றப்படுகிறது. உடலில் 108 வர்ம அல்லது மர்மஸ்தானங்கள் உள்ளன என வர்மக்கலை சொல்லுது. 108 சக்தி நாடிகள் உடலின் பல்வேறு பாகங்களில் இருதயஸ்தானத்தில் குவிவதாக தந்திர சாஸ்திரம் கூறுது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில், பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் என்பார்கள். அதாவது அண்டம்னா உங்களுக்கு தெரியும் யூனிவர்ஸ், பிண்டம்னா நம்மளுடைய உடம்பு. பஞ்சபூதங்களால் ஆனது நமது உடல், அதாவது ஃபிசிக்கல் பாடி.
மனம் அது எண்ணங்கள் சட்டில் பாடின்னு சொல்கிறாங்க. இது கண்ணுக்கு தெரியாத இடங்கள். இவை கண்ணுக்கு தெரியாத நுட்பமான தாக்கங்களை நமக்கு ஏற்படுத்துகின்றன. இந்த உடலும் மனமும் ஒன்றுக்கொன்று மிகவும் தொடர்புடையன. அதாவது ஒன்றில் ஏற்படும் மாறுதல் மற்றதை பாதிக்கிறது அல்லது வலுவாக்குகிறது. மன ஓட்டங்களை சீர் செய்ய தியானம் உதவுது. அதன் நல்ல விளைவு உடலை சீராக்குகிறது. அதேபோல் உடலில் ஏற்படும் நல்ல மாற்றம் மனநிலையை மேன்மைப்படுத்தி விடுகிறது. இது நம்மளே பார்த்துருக்கோம். உடம்பு கொஞ்சம் நல்லா இருந்தால் நம்மளும் உற்சாகமாக இருக்கோம். ஒரு மன உற்சாகம் இல்லைன்னா உடம்பும் கொஞ்சம் தளர்ற மாதிரி இருக்குது. நம்ம ப்ராக்டிக்கலாக இதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? இந்த நிகழ்வுகளுக்கு 108 என்ற எண் பெரிதும் உதவுது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதேபோல் சூரிய நமஸ்காரம் என்பது 12 நிலைகளில் 9 முறை செய்யப்படுவது. அதாவது போஸ்டர்ஸ். அதில் வந்து 12 × 9 108 போசஸ். நமது இந்து தர்ம நம்பிக்கையின்படி தலை உச்சியிலிருந்து தண்டுவட அடிப்பாகம் வரை 7 சக்கரங்கள் உள்ளன. இதில் நெஞ்சு பகுதியின் நடுவில் அமைந்திருக்கும் இருதய சக்கரம் முழுமையான அன்பை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டது அப்படிங்கிறாங்க. அந்த சக்கரத்தை தியானத்தின் மூலம் ஒருவர் திறந்து விட்டால் மன்னிக்கும் மனப்பான்மை, மரியாதை, இரக்கம் இவை மூலம் ஒருவரிடம் நல்ல இணைப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. இந்த இருதய சக்கரமானது 108 எனர்ஜி லைன்கள் குவியும் இடமாக கருதப்படுகிறது. நமது ஆயுர்வேத மருத்துவம் நமது உடலில் 108 மர்ம அல்லது ரகசிய புள்ளிகள் உள்ளன. அவற்றில் தசைநார்கள், சதைகள் மற்றும் நரம்புகள் ஒன்றிணைகின்றன அப்படின்னு சொல்லுது. இந்த புள்ளிகள் உடலின் சீரான இயக்கம் நடைபெற உதவுது. இவற்றில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வு, அதாவது இம்பேலன்ஸ் வந்து உடம்புல சீரான சக்தி ஓட்டம், அதாவது எனர்ஜி ஃப்ளோ பாயறத தடுக்குது அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் யோகாவில் கற்பிக்கப்படும் ஆசனங்கள், மந்திர உச்சாடனங்கள், அதாவது சாண்டிங், மூச்சு பயிற்சி மற்றும் இந்து தர்ம நூல்கள் இவை எல்லாமே ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் முறையான சக்தியை, பேலன்ஸ் இன் எனர்ஜி ஒருங்கிணைத்து அதன் மூலம் உயரிய ஆன்ம நிலையை, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ்னு சொல்கிறோங்க இல்லையா, அது அடைய போதிக்கின்றன, உதவுகின்றன. அதற்கு இந்த 108 என்ற எண் மிகவும் உதவுது. ஏனெனில் ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்துவம் கொண்டவர். ஒருத்தருக்கு இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு இருக்கிறாது, எண்ண ஓட்டங்கள் இருக்காது, உடம்பும் இருக்காது. அதனால ஒவ்வொரு தனி மனிதனும் அவனவனுக்கு உண்டான தனித்துவத்தோடு இருக்கிறாங்க. அவனுக்கு 108 ஆசைகள் அப்படின்னு கிராமங்களில் சொல்வாங்கன்னு ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா? அது மாதிரி ஒவ்வொரு தனி மனுஷங்களும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் உடையவங்க, உடம்பாலையும் மனசாலையும். விளையாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா you know எனப்படும் சீட்டு விளையாட்டில் 108 கார்டுகள்.
கனஸ்டா எனப்படும் பாரம்பரிய சீட்டு விளையாட்டிலும் 108 கார்டுகள். 1 என்பது கடவுளை அல்லது உயர் உண்மையையும், சைபர் என்பது சூன்யத்தை அல்லது ஆன்மீக சாதனையில் முழுமையையும், 8 என்பது 8 திக்குகளிலும் உள்ள எல்லையற்ற ஆகாயத்தையும் குறிக்கின்றன. இப்படி 108 என்பது வரையறைக்குட்பட்ட எண்ணாக இருந்து கொண்டு வரம்பற்ற நிலையை உணர்த்துகிறது. என்ன பிள்ளைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பல அறிவியல் ஆன்மீக, அதாவது சயின்ஸ் அண்ட் டிவோஷன் விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க உதவியாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் போடுங்க. முடிஞ்ச வரை இதை ஷேர் செய்யுங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. அதோட அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த பாட்டி போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இது போல் இன்னொரு பயனுள்ள விஷயத்தோடு அல்லது சுவாரஸ்யமான கதையோடு உங்களை இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுற வரைக்கும் பை பாய் பிள்ளைங்களா. Take care, all the best. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.